தண்ணிக்குள்ள இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன் தண்ணிக்குள்ளே இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன் தண்ணிக்குள்ளே இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன் தண்ணிக்குள்ளே இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன் மீன் வெளியே வந்தால் அதற்கு ஜீவனில்லை நான் உண்மை பிரிந்தால் எனக்கு வாழ்க்கை வாழ்க்கையில் வந்தால் அதற்கு ஜீவன் இல்லை நான் பிரிந்தால் எனக்கு வாழ்க்கை இல்லை தண்ணிக்குள்ளே இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன் தனிக்குள்ளே இருக்கிற மீனப் போல உமக்குள்ளே நான் வளர்கிறேன் நீங்கள் இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவை நீங்க இல்லாத வாழ்க்கை முடிவு தெரியாத பானை நீங்க இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவை நீங்க இல்லாத வாழ்க்கை முடிவு தெரியாத பானை நீங்க இல்லாத வாழ்க்கை அது ஜீவன் ஜீவனில்லாதது நீங்க இல்லாத வாழ்க்கை அது ஒன்று தோதவாதது நீங்க இல்லாத வாழ்க்கை அது ஜீவன் இல்லாதது நீங்கள் இல்லாத வாழ்க்கை அது ஒன்று கோதவாதது தன்னைக்குள்ளே இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன் தன்னைக்குள்ளே இருக்கிற மமீன போல உமக்குள்ளே நான் வளர்கிறேன் வாழ்க்கை வெளிச்சம் இல்லாத இரவு நீங்க இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகு நீங்க இல்லாத வாழ்க்கை வெளிச்சம் இல்லாத இரவு நீங்க இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகு நீங்க இல்லாத வாழ்க்கை வாழ முடியாது நீங்க இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ தெரியாது வாழ்க்கை அது வாழ முடியாது நீங்க இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ தெரியாது இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன் தனி கொலை இருக்கிற மீன போல உமக்குள்ளே நான் வாழ்கிறேன்